ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி வந்து புதுவிதமாக ஒரு சாலட் பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத காமிக்கிறேன், உங்க பார்க்கலாம். இப்போ நம்ம சாலட்டுக்காக நறுக்கி வச்சுருக்கேன். இது என்னென்னா மா இஞ்சி கேரட்டு நறுக்கி வச்சுருக்கேன். எல்லாமே பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நறுக்கி வச்சுட்டு நம்ம போடும்போது தான் சாப்பிடச்சே நமக்கு வந்து வாயில் கடிப்படும் போது நல்லா இருக்கும். சீவி போடுறதை விட இந்த மாதிரி நறுக்கி வச்சுன்னு போட்டோம்னா நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு எப்படி கட் பண்ணலாமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. மா இஞ்சி, கேரட்டு, வெள்ளரிக்காய். ஏன்னா வெள்ளரிக்காய் தோல் சீவிட்டு நம்ம கேரட் சீவில சீவினோன்னா ஜலம் விட்டுக்கும். இது இந்த மாதிரி இருந்தால் ஜலமே விடாது, அப்படியே உதிர் உதிராக இருக்கும் இது. அதுக்கு வந்து மோரில் வந்து வாழைத்தண்டு நறுக்கி வச்சுருக்கேன். கேரட் பொடி பொடியாக, அது மாதிரி வந்து மா இஞ்சி, வெள்ளரிக்காய், இது வரைக்கும் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இது எல்லாம் ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம். முதல்ல வந்து வாழைத்தண்டு போட்டிருக்கேன். அடுத்தது கேரட் போட்டிருக்கேன். மா இஞ்சி போட்டுக்கலாம். மா இஞ்சியெல்லாம் வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ நம்ம சௌரியத்துக்கு நறுக்கிக்கலாம். வாசனையாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்தது வெள்ளரிக்காய். இப்போ வந்து கடுகு பச்சை மிளகா தாளிச்சு கொட்டணும். அதனால் அதுக்கு வந்து எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் காயட்டும், கடுகு போடலாம். இப்போ வந்து கொஞ்சமாக போகிற கடுகு போட்டுருக்கேன். இப்போ கடுகு வந்து வெடிச்சு கொடுத்து அது மேலே வந்து இந்த பச்சை மிளகா போட்டுக்கலாம். பச்சை மிளகா போடும்போது அந்த விரையெல்லாம் இருக்கிறதுனால மேலே தெரிக்கும், அதனால் பார்த்து போடுங்க. இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் துளி போகிறோம் பெருங்காய பொடி போட்டுக்கலாம். இதை வந்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுப்போம். பெருங்காயம் வந்து எண்ணெயில் பொரிஞ்சுது அப்படின்னா அது வாசனையாக இருக்கும். இப்போ வந்து எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு சால்ட்டு போட்டால் கரெக்டாக இருக்கும் நமக்கு. இந்த அரை மூடி எலுமிச்சம்பழம் இருக்கு இல்லையா, இதையும் வந்து நம்ம இதில் புழிஞ்சிக்கலாம். இது மாதிரி வச்சு புழிஞ்சோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து விரை இருக்காது அதில். அதனால் இது போதும் நமக்கு. ரொம்ப ஓவர் புளிப்பாக இருந்தாலும் சரியாக இருக்காது, இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாம். இதை இது மாதிரி பண்ணிவிட்டு இது என்னென்னா ஒரு அரை மணி நேரம் ஊறணும். இது ஊறித்து அப்படின்னா தான் நமக்கு சாப்பிடும்போது வந்து டேஸ்ட்டாக இருக்கும். உடனே பண்ணிவிட்டு உடனே சாப்பிட்டோம் அப்படின்னாக்கா உப்பு தனியாக தெரியும், புளிப்பு தனியாக தெரியும், காரம் தனியாக தெரியும். அது எல்லாம் சேர்ந்தாதான் நமக்கு வந்து அந்த டேஸ்ட்டு கொடுக்கும். அதனால் அது கொஞ்ச நாள் ஊறணும். அதனால் ஒரு அரை மணி நேரம் ஊறித்து அப்படின்னாக்கா நமக்கு சாப்பிட சௌரியமாக இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது ரொம்ப ஜலம் விட்டுக்காது. அதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நன்னாவும் இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கு. கரிகாயை விட இந்த மாதிரி பச்சை கரிகாயில் சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டு. இதில் போட்டிருக்கிறது எல்லாமே உடம்புக்கு குளுமை, ரொம்ப நல்லதும் கூட. குழந்தைகளுக்கெல்லாம் கரிகாய் சாப்பிடாம இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் இது மாதிரி பச்சையாக இந்த மாதிரி வாழைத்தண்டு, வெள்ளரிக்காய் இதெல்லாமே ரொம்ப நல்லது. அதுவும் ஸ்டோன் உள்ளவாள்லாம் நிறைய சொல்கிறா இல்லையா, கல் இருக்குது அப்படிங்கிறோம் இல்லையா, யூரின் போகும்போது கல் இருக்குங்கிறா பாருங்க, அவளுக்கெல்லாம் வந்து வாழைத்தண்டு கொடுத்தா ரொம்ப நல்லது. இது வந்து லேடிஸு ஜென்ஸு எல்லாத்துக்குமே உண்டு. அந்த ஸ்டோனுங்கிறது எல்லாருக்குமே இருக்குது, அத்தனை பேருமே சாப்பிடலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நம்ம வந்து இப்போ எல்லாமே ஒத்தாப்பில் கலந்துட்டோம். இது நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நம்மளோட வெஜிடபிள் சாலட் வந்து ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய். கிண்ணத்தில் எடுத்துக்கிறியா?